கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு சில தேவ வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். நம்பிக்கை என்று சொல்லுகிறதான வார்த்தை நாம் எல்லாருக்குமே மிகவும் பரிச்சயமானதான ஒரு வார்த்தை. அநேக நேரங்களிலே நாம் பிற ஜனங்கள் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் இக்கட்டில் இருக்கிறதான போது யாரோ ஒருவர் நமக்கு உதவி செய்கிறேன், அது நான் உங்களுக்கு இந்த காரியங்களை செய்கிறேன் என்று யாரோ சொல்லுகிறதான போது நாம் அவர்களை பூரணமாக நம்பி அவர்களுக்காக நாம் காத்து கொண்டிருப்போம். நம்பிக்கை என்று சொல்லுகிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பகுதியாகவே அது மாறிவிட்டதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எச்சூழ்நிலைகளிலும் அவரின் தேவனை நம்புகிறவனாக இருக்கிறான். தேவன் மீது தன்னுடைய பற்றுதலை வைக்கிறவனாக இருக்கிறான். தேவன் மீது அவன் சார்ந்திருக்கிறவனாக இருக்கிறான். இந்த வேளையிலும் கூட கர்த்தரையே நம்புங்கள் என்கிறதான தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். சங்கீதம் 62வது அதிகாரம் வசனம் 8 இவ்வாறாக சொல்லுகிறது: ஜனங்களை எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாக காணப்படுகிறார். சங்கீதக்காரன் அநேக நேரங்களிலே தேவனுடையதான அற்புதங்களை பெற்றதான ஒரு மனிதர். தன்னுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வேதனைகள் பெருகுகிறதான போது தேவன் மீது தன்னுடையதான பற்றுதலை வைத்ததான ஒரு மனிதர், தேவனே அவர் சார்ந்ததான ஒரு மனிதர். எல்லா அனுபவங்களையும் வைத்துக் கொண்டு நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஜனங்களே எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள். ஒரு நம்முடைய வாழ்க்கையில வேதனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம், பாடுகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். எல்லா நேரங்களிலும் கர்த்தர் மீது நாம் சார்ந்திருக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் தேவன் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்கிறதான போது பல வழிகளிலே சத்துருவானவன் போராடுகிறவனாக இருப்பான். பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறவனாக இருப்பான். குடும்பத்தின் நிமித்தமாக, நம்முடைய உறவினர்கள் நிமித்தமாக, நண்பர்கள் நிமித்தமாக அநேக விதமான வேதனைகள் பெருகிறதாக இருக்கும். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து நாம் தேவன் மீது சார்ந்திருக்க வேண்டியது, தேவனையே நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவர்கள் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருப்போம். நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே அந்த நம்பிக்கை வீணடிக்கப்படுகிறதாக இருக்கிறது. அந்த தேவன் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் போது அந்த நம்பிக்கை ஒருபோது நமக்கு எதிராக எழும்பாததாக இருக்கும். சங்கீதம் 56:4 சொல்லுகிறது, நாம் கர்த்தரை நம்பும் போது மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று.
அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய சுய புத்தியை சார்ந்திருக்கிறோம். நம்முடைய சுய சிந்தனைகளை நாம் சார்ந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த சிந்தனைகள் நம்மை வீணடிக்க வைக்கிறதாக இருக்கும். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5 6 சொல்லுகிறது, நம்முடைய சுய புத்தியின் மீது சாய்ந்திருக்காதபடிக்கு தேவன் மீது நம்பிக்கையாய் இருக்கிறது நலம். நம்முடைய சுய புத்தி அநேக நேரங்களிலே விழ வைக்கிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்புகிறவன் அவன் விழுவான் என்று சொல்லுகிறது. இந்த வேளையிலே நம்முடைய நம்பிக்கை எங்கு இருக்கிறது? தேவன் மீது இருக்கிறதா? நம்முடைய சுய புத்தியின் மீது இருக்கிறதா? அல்லது நம்முடைய ஐஸ்வர்யத்தின் மீது இருக்கிறதா? தேவன் மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, தேவனை நம்புகிறவர்கள் அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. நாம் தேவனை எந்த அளவுக்கு அதிகமாக அறிந்திருக்கிறோம் அந்த அளவுக்கு நாம் தேவனை நம்புகிறவர்களாக இருக்கிறோம். நாம் தேவனை பற்றி நாம் அதிக காரியங்களை அறிந்து கொண்டிருப்போம். உண்மையாகவே நாம் தேவனை அறிந்து கொண்டிருக்கிறோமா? தேவனை நாம் நம்பி அவரை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். கர்த்தரை நம்புகிறவருடைய வாழ்க்கையில் என்ன நடைபெறுகிறதாக இருக்கும்? ஒரு சில காரியங்களை சொல்லி நான் இந்த வேளையில முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக நாகூம் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே பார்க்கிறதான போது, கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆங்கில வேதத்திலே பார்க்கிறதான போது, யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்களை அவர் பராமரிக்கிறார் என்று சொல்லி பார்க்க முடியும். அப்படியானால் நாம் நம்முடைய தேவனை நம்புகிறதான போது அவர் நம்மை பராமரித்துக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வேதனைகளிலிருந்து அவர் நம்மை பராமரிக்கிறார். நம்முடைய பாடுகளிலிருந்து அவர் நம்மை பராமரிக்கிறார். நம்முடைய போராட்டங்களில் இருந்து அவர் நம்மை பராமரித்துக் கொள்ளுகிறதான ஒரு தேவனாக அவர் காணப்படுகிறார். தானியேல் 2வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, அவரே ஆழமும் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். இருளில் இருக்கிறதை அவர் அறிந்திருக்கிறதான தேவன். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் விசாரித்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கின்றதான தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 23 நாம் பார்க்கிறதான போது, அவர் நம்மை பராமரிக்கிறதான போது நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற நன்மைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னார், அவர் நம்மை அமர்ந்த தண்ணீர்களிலே நம்மை கொண்டு போய் விடுகிறார். அவர் நம்மை பச்சை பசு என்கிறதான ஒரு வாழ்க்கையை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை மரண இருளில் பள்ளத்தாக்கில் நாம் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நாம் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. ஏனென்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால் அவர் நம்மை அறிந்திருக்கிறவர். தன்னுடைய பிள்ளைகளுடையதான நம்பிக்கை அவர் அறிந்திருக்கிறதான போது அவருடைய பிள்ளைகளுடையதான இடுக்கண்களில் இருந்தெல்லாம் அவர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக நாம் அவரை நம்பும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால், அவருடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ரோமர் 15வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவர் நிரப்புவாராக என்று சொல்லுகிறது. யோவான் 15:11, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் இதை சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்களும் நானும் கர்த்தரை நம்புகிறதான போது தேவ சமாதானமும் சந்தோஷமும் நம்மை ஆட்கொள்ளுகிறதாக இருக்கும். ஆம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே வேதனைகள் பெருகும், நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் பெருகும். ஆனா அந்த நேரத்திலும் நாம் அந்த போராட்டங்கள் மீது நாம் நம்பிக்கை வைக்காதபடிக்கு, சூழ்நிலைகள் மீது நாம் நம்பிக்கை வைக்காதபடிக்கு, தேவன் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறதான போது அவர் நிறைவான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவர் நிரப்புகிறவராக இருக்கிறார். பவுல் பிலிப்பியர் சிறைச்சாலையிலே இருந்து கொண்டு அவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை தான், மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி. எனவே நாம் அவரை நம்பும் போது அவருடைய சந்தோஷமும் சமாதானமும் நம்மை ஆட்கொள்கிறதாக இருக்கும். மூன்றாவதாக அவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா 25வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். நீதிமொழிகள் 29:25, மனுஷனுக்கு பயப்படும் காரியம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனையோ உயர்ந்த அடைக்கலத்திலே அவர் வைக்கிறவராக காணப்படுகிறார். கர்த்தரை நான் நம்பும் போது அவர் நம்ம உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்மை பாதுகாத்து பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். தானியேலுடையதான வாழ்க்கையிலே ஒரு பாடு வந்தது, யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஒரு போராட்டம் வந்தது, அநேக தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலே பாடுகள் உபத்திரங்கள் வந்தது. ஆனா அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் மீட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் அந்த தேவனை நம்பினவர்களாக காணப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் நாம் தேவனை நம்பும் போது, நீங்களும் நானும் நாம் தேவன் மீது 100% நம்பிக்கையை வைக்கிறதான போது அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகள் போராட்டங்கள் நெருங்கி வருகிறதை போன்று இருக்கலாம். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்திலே அவருடைய பிள்ளைகளை அவர் பாதுகாத்துக் கொள்ளுகிறவராக காணப்படுகிறார். சங்கீதம் 5:11 சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்று சொல்லி. அப்படியான தேவனை நம்புகிறவர்களை அவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நான்காவதாக கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நீதிமொழிகள் 28:25, பெருநெஞ்சன் வாழ்க்கையை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமை இருக்கலாம்.
ஆனால் அவரை நம்புகிறோம் என்று சொன்னால் அவர் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினால் மாத்திரமல்ல, சகல விதமான நன்மைகளினாலும் அவர் திருப்தியாக்குகிறவராக இருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவர் செழிப்பார் என்று சொல்லும் போது ஒருவேளை இந்த உலகத்திலே காணப்படுகிறதான ஆஸ்தியோ ஐஸ்வர்யங்களோ நான் சொல்லவில்லை. மாறாக நம்முடைய வாழ்க்கை இல்லாத சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள்ளதாக நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். அந்த விதமான ஒரு செழிப்பை கர்த்தர் நாம் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவராக காணப்படுகிறார். சங்கீதம் 125:1 சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்னென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய நம்பிக்கையை இந்த வேளையில யார் மீது வைத்திருக்கிறீர்கள்? உங்களையும் என்னையும் உருவாக்கினதான தேவன் மீது வைத்திருக்கிறோமா? அல்லது இந்த உலகத்தின் மீது நாம் வைத்திருக்கிறவர்களாக இருக்கிறோமா? ஒரு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையான எல்லா விதமான பொருட்கள் இருக்கலாம், எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் இருக்கலாம், எல்லா விதமான ஆஸ்திகள் இருக்கலாம், நமக்கு இக்கட்டிலே உதவுகிறதான அநேக ஜனங்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று சொல்லி இருக்கலாம். நம்முடைய தேவைக்கு அதிகமான அந்தஸ்துகளும் பொருட்களும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஒரு உபத்திரவம் என்று வரும்போது அவைகள் மீது நாம் சார்ந்திருக்கிறோமா? அல்லது நமக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவன் மீது நாம் சார்ந்திருக்கிறோமா? தேவன் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டியது அவசியம். தேவன் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறதான போது அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அவரை நோக்கி பார்க்கிறதான ஜனங்கள், அவரை தேடி வருகிறதான ஜனங்கள், அவரை நம்பி அவருக்காக காத்திருக்கிறதான ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போனது கிடையாது. இந்த வேளையிலே நாம் அவர் நம்பியிருக்க வேண்டியது அவசியம். அவரை நாம் நம்பும் போது அவர் நம்மை பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மளுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு செழிப்பை உருவாக்குகிறதான தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் தன்னுடைய கரங்களிலே வைத்து நம்மை உயர்த்துகிற தேவனாக காணப்படுகிறார். எனவே நாம் அவரையே நம்புவோம், அவரையே ஆராதிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.